ஹலோ வீவர்ஸ், நம்மளோட கார் ஷோரூமோட நேம் பார்த்தீங்கன்னா மாடர்ன் கார்ஸ். இது இந்த மாடர்ன் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் 200 ஃபீட் ரோட்டில் இருக்குது. வண்டி வந்து நம்மக்கிட்ட 70லேருந்து 80 வண்டி கிட்டே இருக்குது. நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. XUV இருக்குது, ஃபார்ச்சுனர், ஆடி, பென்ஸு, BMW எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் நேரடியாக நம்ம ஷோரூம் வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பெஸ்ட்டாக லோன் வந்து பண்ணி தரலாம். இது பார்த்தீங்கன்னா இது மகேந்திரா XUV500. Year பார்த்தீங்கன்னா 2018, W6 diesel automatic. இதோட கிலோமீட்டர்ஸ் ரொம்ப கம்மியாக 23,000 கிலோமீட்டர்ஸ் தான் ரன் ஆகிருக்கு. இது ஒரே சிங்கிள் ஓனர் தான். இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1350 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான். ஃபர்தராக டீட்டெயில் வேணால் கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டீசல். இயர் பார்த்தீங்கன்னா 2016, diesel automatic, top variant ZDI. இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. White colour. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiate. இது பார்த்தீங்கன்னா இது டொயோட்டா ஃபார்ச்சுனர். இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2011, சிங்கிள் ஓனர். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,26,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. வண்டி வெல் மெயின்டைன் தான். இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiate. இது பார்த்தீங்கன்னா இது டொயோட்டா இனோவா. இயர் பார்த்தீங்கன்னா 2016, சிங்கிள் ஓனர். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,21,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. இது 2.5 G variant இது. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14 lakhs கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான், பார்கெயின் பண்ணி பேசலாம். இது பார்த்தீங்கன்னா இது மகேந்திரா தார். இயர் பார்த்தீங்கன்னா 2018, second owner, diesel, 4 wheel drive, manual. இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiate. இது பார்த்தீங்கன்னா இது மகேந்திரா ஸ்கார்பியோ S10. இது வந்து 2014, 15இல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் தான், டீசல் மேனுவல். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,08,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான். ஃபர்தராக டீட்டெயில் வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு கண்டிப்பாக எல்லாமே ஷேர் பண்ணி விட்றோம் உங்களுக்கு.
இது பார்த்தீங்கன்னா இது மகேந்திரா XUV500. Year பார்த்தீங்கன்னா 2015, சிங்கிள் ஓனர் தான். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,80,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷன் தான். வண்டி ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது வண்டியில் உங்களுக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் பார்கின் பண்ணி பேசலாம். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா W8. இது பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னா. இயர் பார்த்தீங்கன்னா 2012, செகண்ட் ஓனர். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 74,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. டீசல் வேரியன்ட் இது உங்களுக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான், பார்கின் பண்ணி பேசலாம். Chevrolet beat. Year பார்த்தீங்கன்னா 2012, செகண்ட் ஓனர். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 89,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. டாப் வேரியன்ட் தான் இது. வண்டி சில்வர் கலர். இதுக்கு லோன் ஆப்ஷனல் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 60% வரைக்கும் லோன் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலாம். இது பார்த்தீங்கன்னா இது மாருதி பலினோ. இயர் பார்த்தீங்கன்னா 2020, ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். கிலோமீட்டர்ஸ் 43,000 ரன் ஆயிருக்கு. ஒயிட் கலர் ஜீட்டா வேரியண்ட்டு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான், பார்கின் பண்ணி பேசலாம். ஃபர்தராக டீட்டெயில் வேணும்னா கீழே கொடுக்குற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ்லேருந்து டீட்டெயில்ஸ் வரைக்கும் எல்லாமே ஷேர் பண்ணலாம். இது மகேந்திரா ஜைலோ. இயர் பார்த்தீங்கன்னா 2018, top variant H8, manual diesel உங்களுக்கு சில்வர் கலர் வண்டி. இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,11,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,70,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான், பார்கின் பண்ணி பேசலாம். இதுக்கும் லோன் ஆப்ஷனல் இருக்குது. 80% வரைக்கும் லோன் தாராளமாக பண்ணி தரலாம். பார்த்தீங்கன்னா இது ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்ஸ். இயர் பார்த்தீங்கன்னா 2019, சிங்கிள் ஓனர். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,28,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைன் இது. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான். இது 2019 மாடல்னால நியூ ஷேப் வரும் உங்களுக்கு. இந்த லைட்ஸு உள்ள ஏர் பேக் அந்த மாதிரி சிஸ்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு நியூ ஷேப்பில் வந்துடும் உங்களுக்கு. வண்டி வெல் மைண்டன் தான். ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது மாருதி செலிரியோ. இயர் பார்த்தீங்கன்னா 2014, சிங்கிள் ஓனர். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 48,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. VXI petrol automatic. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான், பார்கின் பண்ணி பேசலாம்.
இது பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வேகன் போலோ. இது போலோவில் கிராஸ் வேரியண்ட். இது உங்களுக்கு இயர் பார்த்தீங்கன்னா 2015, சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 77,000 ரன் ஆயிருக்கு. இது டீசல் மேனுவல். இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான். ரெட் கலர் கண்டிப்பாக கஸ்டமருக்கு ரொம்ப அட்ராக்டிவ் பண்ணுற கலர் தான். கண்டிப்பாக நேரடியாக ஷோரூமுக்கு வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். இது பார்த்தீங்கன்னா இது டாடா சஃபாரி. இயர் பார்த்தீங்கன்னா 2021, டீசல் ஆட்டோமேட்டிக். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக 16,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. டாப் வேரியன்ட், உங்களுக்கு சன்ரூஃபோட வந்துடும் வண்டி. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 21,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 21,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiate. இது பார்த்தீங்கன்னா இது டொயோட்டா ஃபார்ச்சுனர். இயர் பார்த்தீங்கன்னா 2017, ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 58,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. வண்டி வெல் மெயின்டைன். உங்களுக்கு ஃபுல் சர்வீஸ் ஷோரூமில் செக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் சிக்மா 4. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர். கஸ்டமர் நல்லா லைக் பண்ணுற கலர் தான். இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 34,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான், பார்கெயின் பண்ணி பேசலாம். இது பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவா கிறிஸ்டா. இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022, diesel automatic, 2.4 Z automatic. Kilometre ரொம்ப கம்மியாக 28,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷன் தான். Well maintain, full service record இருக்கு வண்டிக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 29,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான், பார்கெயின் பண்ணி பேசலாம். இது பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவா கிறிஸ்டா. இயர் பார்த்தீங்கன்னா 2021, செகண்ட் ஓனர். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 49,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு வண்டி. இதுவும் ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு வண்டிக்கு. இது கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 26.90 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட், பார்கெயின் பண்ணி பேசலாம். உங்களுக்கு இந்த வண்டியில் எதனா டவுட் இருக்குது, இதோட ஃபோட்டோஸ்லாம் வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா இனோவா கிறிஸ்டா. ஆல்ரெடி ரெண்டு இனோவா கிறிஸ்டா ஆட்டோமேட்டிக் பார்த்தாச்சு. இது மூணாவது வண்டி இனோவா கிறிஸ்டா ஆட்டோமேட்டிக் பார்க்க போகிறோம். இயர் பார்த்தீங்கன்னா 2017, செகண்ட் ஓனர். இதுவும் ஆட்டோமேட்டிக் தான், ஜி வேரியண்ட். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 77,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. சில்வர் கலர். இதுவும் வண்டி ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் பார்கெயின் பண்ணி பேசலாம். உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் வேணும்னா கீழே கொடுக்குற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இது டொயோட்டா ஃபார்ச்சுனர். இயர் பார்த்தீங்கன்னா 2011, செகண்ட் ஓனர். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,15,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. ஒயிட் கலர் உங்களுக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் பார்கெயின் பண்ணி பேசலாம், நெகோஷியேட் தான். ஃபர்தராக டீட்டெயில் வேணும்னா கான்டாக்ட் நம்பர்.
இது பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவா கிறிஸ்டா. இயர் பார்த்தீங்கன்னா 2016, டீசல், 2.8 Z automatic. இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,70,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. Silver colour. இதுவும் ஃபுல் கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18 லேக்ஸ் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் பார்கின் பண்ணி பேசலாம். ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் வேணா கீழே கொடுக்குற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லா ஃபோட்டோஸுமே ஷேர் பண்ணுறோம். ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா இது ஹூண்டாய் கிரிட்டா. இயர் பார்த்தீங்கன்னா 2022, டீசல் மேனுவல், இ மாடல். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 78,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13.50 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான். இது பார்த்தீங்கன்னா இது i10. Year பார்த்தீங்கன்னா 2013, செகண்ட் ஓனர். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 71,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எரா மாடல். இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 கோட் பண்ணியிருக்காங்க. 3,20,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான், பார்கின் பண்ணி பேசலாம். பார்த்தீங்கன்னா i10. Year பார்த்தீங்கன்னா 2010, செகண்ட் ஓனர். இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 74,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. Blue colour. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட். இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியேட் தான். ஃபர்தராக டீட்டெயில் வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபர்தராக எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்ஸ். இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2014. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இதோட கிலோமீட்டர்ஸ் 93,000 ஓடி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா டாப் வேரியன்ட், டைட்டானியம் ஆப்ஷனல். உங்களுக்கு 6 ஏர்பேக் வந்துடும் வண்டியில். வண்டி ப்ளூ கலர். இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 லேக்ஸ் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் பார்கின் பண்ணி பேசலாம், நெகோஷியேட் தான். இது பார்த்தீங்கன்னா இது ரெனால்டு கிக்கர். இயர் பார்த்தீங்கன்னா 2021, பெட்ரோல் வேரியன்ட், ஆட்டோமேட்டிக். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக 7,000 கிலோமீட்டர்ஸ் தான் ரன் ஆயிருக்கு. இதோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் தான் இருக்குது உங்களுக்கு. ரேட் நெகோஷியேட் தான், பார்கின் பண்ணி பேசலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் மாடர்ன் கார்ஸ் முருகன் கொளத்தூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆஃபீஸில் நிறைய UsedCars இருக்குது. எக்ஸ்யூவி டைப்லேருந்து செடானு, அதுக்கப்புறம் ஹேட்ச்பேக் எல்லா வண்டியும் இருக்குது. கொஞ்சம் பிராண்டட் பார்த்தீங்கன்னா வந்து இனோவா கிறிஸ்டா, ஃபார்ச்சுனரு அந்த மாதிரி இதுவும் நிறையா இருக்குது. பெரிய எக்ஸ்யூவி 7 சீட்டர்ஸ் நிறையா இருக்குது. அப்புறம் கொஞ்சம் ஹைஃபை கார்ஸில் பார்த்தீங்கன்னா ஆடி, BMW, Benz இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. மினி எஸ்யூவி இருக்குது, ஸ்மால் டைப் கார் இருக்குது. ஸ்விஃப்ட்டு, டிசைரு அந்த மாதிரி ஈகோ ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி வண்டிகளும் நிறையா இருக்குது. நிறைய UsedCars இருக்குது. ஒவ்வொரு வண்டியும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெரி ரீசனபிள் ப்ரைஸாக நாங்கள் கொடுக்கறது. எந்த ஒரு ஃப்ளட் வண்டியும் கிடையாது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. பேங்க் லோன் இருக்குது, ப்ரைவேட் லோன் இருக்குது. வாங்க, உங்களுக்கு இங்கே கொளத்தூரில் மாடர்ன் கார்ஸ் நம்ம ஆஃபீஸில் ரொம்ப நல்லா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. யூடியூப்ல எல்லாம் காட்டுவார்.
இந்த டீல எல்லா டீட்டெயில்ஸும் வந்து எங்கள் ஸ்டாஃப் சொல்லுவாங்க. அதில் உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு பாருங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அதனுடைய டீட்டெயில்ஸு, ஃபோட்டோ எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. அதை நீங்கள் புக் பண்ணுங்க. லோனும் நல்ல லோ இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு. பேங்க் இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 70 to 80 பைசா தான் வருது. நல்லா இருக்கும் உங்களுக்கு. லோ இன்ட்ரெஸ்ட்லேயே நல்லா பண்ணி தரேன் நான். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வாங்க. இங்கே இருக்கிற கார்ஸனோட இது பாருங்க. ஃபோன் நம்பர் இதுலேயே கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஏதாவது இதில் ஒரு டீட்டெயில்ஸ், அந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும், ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வாங்க. எங்கள் ஆஃபீஸில் ரொம்ப நல்லா இருக்கும். மாடர்ன் கார்ஸில் நல்ல குவாலிட்டியான யூஸ்டு காருக்கு கண்டிப்பாக வாங்க. நன்றி, வணக்கம்.